என் பேர் டாக்டர் ஆனந்த் பரதன், லிவர் ஆப்ரேஷன் பண்ணுற டாக்டர். அவர் என்னோட கொலீக் டாக்டர் விகாஷ் மூண்ட், அவர் எங்கள் டீமோட முதன்மை லிவர் மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர். அண்ட் டாக்டர் பிரேம்சந்தர் எங்கள் டீமோட லீட் டிரான்ஸ்பிளான்ட் அனஸ்தட்டிஸ்ட், லிவர் மாத்திரை ஆப்ரேஷனுக்கான மயக்க மருத்துவ மற்றும் ஐசியூ நிபுணர். நீங்கள் கேள்வியாக கேட்குறீங்களா இல்லை நாங்கள் என்ன பண்ணணும்னு உங்களுக்கு சொல்லணுங்களா? ஓகே, ஒரு ஒன்றரை வயசு குழந்தைக்கு லிவர் மாத்திரை ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம். அப்பா அம்மா கொடுத்து பண்ணுறது தான் usual living donor liver transplantation. அது எங்களோட வியூ பாயிண்டில் ரிலேட்டிவ்லி ஈஸியான ஆப்ரேஷன் நினைக்கிறோம். Because குழந்தை ரொம்ப மோசமாகறதுக்கு முன்னாடி ஒரு ஹெல்த்தியான பேரண்ட்ஸ் கிட்டேருந்து லிவரோட ஒரு அப்பா அப்பாவோட லிவரோ அம்மாவோட லிவரோ ஒரு ஒன் தேர்ட் லிவர் எடுத்து குழந்தைக்கு மாற்றி வச்சிட முடியும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி சில குழந்தைங்களுக்கு லிவர் வியாதி இருக்கும். அவங்க அப்பா அம்மா லிவர் கொடுக்க முடியாத நிலைமையில இருப்பாங்க. ஸோ அவங்கள கால நேரம் தெரியாத மாதிரி ஒரு வெயிட் லிஸ்ட்டில் போட்டுட்டு லிவர் இந்த மூளைச்சாவு லிஸ்ட்டில் மூளைச்சாவு அடைஞ்சவங்க லிவரை தானமாக கொடுக்குறாங்க. அந்த வெயிட்டிங் லிஸ்ட்டில் பதிவு பண்ணி வச்சுட்டு குழந்தை வெயிட்டிங் லிஸ்ட்டில் மேனேஜ் பண்ணணும். பண்ணி அதுக்கப்புறம் மூளைச்சாவு அடைந்த ஒரு நோயாளியை வந்து தானத்துக்கு முன் வரும்போது அதை ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அந்த லிவரை இந்த குழந்தைக்கு அலோகேட் பண்ணுவாங்க. ஒரு பெரிய லிவரை எடுத்து இந்த குழந்தையோட வயிற்றுக்குள்ளே வைக்க முடியாது. ஸோ லிவரோட ஒரு one third to one half of the liver, குழந்தையோட வெயிட் எவ்வளோ இருக்குமோ இந்த குழந்தைக்கு one third of the liver எடுத்திருக்கோம். அந்த லிவர் மூளைச்சாவு அடைந்த ஒரு நோயாளிக்கு நிறையா பிளட் ப்ரெஷர் மாற்றங்கள், லிவரோட குவாலிட்டியில் மாற்றங்கள் இதெல்லாம் இருக்கும். அது எல்லாத்தையும் அசஸ் பண்ணி அதுக்கான தகுந்த நடவடிக்கைகள் அதை பத்திரமா வச்சுருக்கிறதுக்கு எடுத்து அந்த மாதிரி மயக்கம் கொடுப்பாங்க மயக்க நிபுணர். அப்புறம் நாங்கள் வந்து அந்த அந்த லிவரை ஸ்ப்ளிட் பண்ணுவோம். அதாவது மூளைச்சாவு அடைஞ்ச ஒரு லிவரை ஒரு நோயாளியோட ஒரு டோனரோட லிவரை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி மூணில் ஒரு பகுதி செக்மெண்ட் டூ த்ரீ அப்படின்னு சொல்லி லிவரில் ரெண்டு செக்மெண்ட் இருக்குது. மொத்தமாக லிவரில் எட்டு செக்மெண்ட் இருக்குது. அதில் ரெண்டு செக்மெண்ட்ஸை மட்டும் எடுத்து இந்த குழந்தைக்கு இந்த குழந்தையோட பழைய லிவரை ரிமூவ் பண்ணிவிடுவோம். கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு மாற்றி வைப்போம். ஸோ டெக்னிக்கலி இது வந்து ஒரு லிவிங் டோனர் டிரான்ஸ்பிளான்ட், உயிருள்ள அப்பா அம்மாவோட லிவரை எடுத்து வைக்கிற மாதிரினாலும் லாஜிஸ்டிக் சேலஞ்சஸும் medical challenges of a brain dead பர்சனோட liver அதை ஸ்ப்ளிட் பண்ணி வைக்கிறதுனால இது இன்னும் technically and logistically more difficult kind of transplant. இதில் successful outcomes outside tier one city in India, metros தவிர ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான அவுட்கம்ஸ் இருக்கிறது ரொம்ப கம்மி தான். அதுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஸ்ட்ராங் டீம் தேவை. இதை பற்றிய புரிதலும் இதில் நல்ல தேர்ச்சியும் ட்ரைனிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஒரு டீம் எங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்குது. அதனால் இந்த குழந்தைக்கு அப்பா அம்மாவால் லிவர் டொனேட் பண்ண முடியலைனாலும் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இந்த மாதிரி ஒரு லிவரை ஸ்ப்ளிட் பண்ணி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்கோம். ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஆப்ரேஷன் நடந்தது. குழந்தை நல்ல முறையில் ரெக்கவர் ஆகி வீட்டுக்கு போய் இப்போது அதோட இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பியாச்சு.
நோய் திரும்பியும் வராது, குழந்தையால் நார்மல் லைஃப் லீட் பண்ண முடியும். அஃப்கோர்ஸ் ஒரு மாத்திரை சாப்பிட வேண்டியிருக்கும் லைஃப் லாங். பீரியாடிக்காக ரத்த டெஸ்ட் பண்ணி எங்களுக்கு காமிக்க வேண்டியிருக்கும். குழந்தைங்க டாக்டரோட கேருக்கு இப்போ அனுப்பிச்சிட்டோம். இப்போ எங்களோட பீடியாட்ரிக் டீம்ல இருந்து தான் அந்த குழந்தைய பார்த்துக்கிறாங்க. நார்மலான அடல்ட்ஹுட்டுக்கு சைல்டு வளர்ந்துடும், ஸ்கூலுக்கு போக முடியும், விளையாட முடியும். இந்த லிவர் நல்லா வேலை செய்யும். பெருசாகி ஒரு இயல்பு வாழ்க்கை, நார்மலான குடும்ப வாழ்க்கையில் இருக்க முடியும், கல்யாணம் பண்ணிக்க முடியும், குழந்தை பெற்றுக்க முடியும். லிட்ரலி இந்த நோய் வந்து டிரான்ஸ்பிளான்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துருச்சு அப்படின்னா குணமடைந்த மாதிரி தான். ஸோ இந்த மாதிரியான split procedure, split liver transplantation பண்ணுறதுக்கான வசதி இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்குது. அதுக்கான ரொம்ப நல்ல டீம்ஸ், எல்லா டீம்ஸும் ஒரே இடத்துல அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறது. அதுக்காக தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை கேட்டுக்கிட்டோம் நாங்கள். நீங்கள்லாம் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஆப்ரேஷனோட காஸ்ட் ரஃப்லி ஒரு டுவெல் டு ஃபிஃப்டீன் லேக்ஸ் ஆகும் குழந்தைங்களுக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கு. பட் காப்பீடு திட்டம் இருக்கிற குழந்தைங்களுக்கு பணமே கொடுக்க வேண்டியதில்லை. Because அது கம்ப்ளீட்டாகவே காப்பீடு திட்டத்தில் கவர் ஆகிடும். அஃப்கோர்ஸ் அந்த குழந்தையோட முதல் ஆப்ரேஷனுக்கு முன்னாடி இருக்கிற செலவுகள் காப்பீடு திட்டத்தில் வர்றது கிடையாது. ஸோ ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி தௌசண்ட் ருபீஸ் அந்த குழந்தை ஃபிட்டாக இருக்க ஆப்ரேஷனுக்குன்னு டெஸ்ட் பண்ணுறதுக்கு தேவைப்படும். அந்த பணம் செலவு பண்ண வேண்டியிருக்கு. செலவு பண்ண முடியாத குழந்தைங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு எங்கள் ட்ரஸ்ட்லேயும் டோனர்ஸ்கிட்டையும் நாங்கள் ஃபண்ட் ரைஸ் பண்ணுறோம். ஸோ அதை சைல்டோட ஃபிட்னஸ் ரே இது பண்ணிவிட்டு நம்ம காப்பீடு திட்டத்துக்கு அனுப்பிச்சோம்னா கம்ப்ளீட்டாக அதை அடிஷ்னலாக எக்ஸ்பெண்டிச்சர் இல்லாமல் பண்ணிட முடியும். காப்பீடு திட்டத்துக்குள்ளேயே போக வேண்டியதில்லை, இங்கேயே இருக்க முடியும். அப்பா அம்மா வேலையை விட்டுட்டு ஒரு வருஷம் வெயிட்டிங் டைம் ஒன் இயர் இருக்குது இந்த லிவர் கிடைக்கிறதுக்குன்னா ஒரு வருஷம் வேறு ஊரில் போய் உட்காந்துருக்க வேண்டியதில்லை, அவங்க வேலையை இழக்க வேண்டியதில்லை. ஆப்ரேஷனுக்கு பின்னாடி மூணு நாலு மாதம் வெளியூரில் உட்காந்துருக்க வேண்டியதில்லை. ஒவ்வொரு தடவையும் இங்கேருந்து சென்னைக்கோ வேறு ஏதோ ஒரு மெட்ரோ சிட்டிக்கோ போய் ஆஃப்டர் கேருக்கு போக வேண்டியதில்லை. அது எல்லாமே கோயம்புத்தூர்லேயே இருக்கிறதுனால இது ஒரு ரீஜனல் சென்டர் மாதிரி டெவலப் ஆகிடும்னு நாங்கள் நினைக்கிறோம். மற்ற மற்ற பெரியவங்களுக்கு எப்படி லிவர் எஃபெக்ட் ஆகுதோ மற்ற நோய்கள்னால அதே மாதிரி லிவர் எஃபெக்ட் ஆகலாம். அது வராமல் இருக்க தடுப்பூசிகள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கே எங்கள் குழந்தைங்க டாக்டர் அதுக்கு தடுப்பூசி எல்லாம் குழந்தைக்கு போட்டு விட்டுடுவாங்க. ஸோ அது அதை தவிர இந்த பேரண்ட்ஸ்க்கு ஏற்கனவே குழந்தைக்கு ஒரு லிவர் நோய் இருந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்குன்னு தெரியறதுனால it'll be always extra cautious. So in fact இந்த இன்சிடென்ஸ் ஆஃப் அதர் டிசீசஸ் வந்து இந்த குழந்தைங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். So they'll be very careful. ஒரு ஸ்மாலஸ்ட் சிம்டம் இருந்தால் கூட இங்கே வந்துடுவாங்க, திரும்பியும் டாக்டர் பார்த்துப்பாங்க. So they more safer actually.
So hepatitis B virus அந்த வேக்சினேஷன் போட்டுமே வந்து லிவர் ப்ராப்ளம் வர்றதுக்கான ரீசன்?
ஏன்னா ஹெப்படைட்டிஸ் பி லிவர் வியாதிக்கான ஒரு காரணம் தான். அது தவிர ஹெப்படைட்டிஸ் பி இருக்குது நிறையா. இந்த குழந்தைக்கு இருந்தது பிலியரி அட்ரிசியான ஒரு கன்ஜென்டல் கண்டிஷன், பிறவி பிறவி கோளாறு. ஸோ அதனால வரலாம். வில்சன்ஸ் டிசீஸ்னு காப்பர் அதிகமாக இருக்கிறதுனால வரலாம். ஹீமோக்ரோமட்டோசிஸ்னு அயன் அதிகமாக இருக்கிறதுனால வரலாம். ஆட்டோ இம்யூன் டிசீஸ், அது வந்து நம்ம நோட உடம்போட நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம உடம்பை காப்பாற்றாமல் நம்ம லிவரை போய் டேமேஜ் பண்ணுறதுனால லிவர் டிசீஸ் வரலாம்.
ரொம்ப முக்கியமாக ஃபேட்டி லிவர் டிசீஸ், சரியான ஆகாரம் எடுத்துக்காமல் ஆகாரத்தில் சர்க்கரை அதிகமாக சாப்பிட்றதுனாலையும் ஆகாரத்தில் கொழுப்பு அதிகமாக எடுத்துக்கிறதுனாலையும் ஃபேட்டி லிவர் டிசீஸ் வரலாம். அஃப்கோர்ஸ் ஆல்கஹால், அதுதான் பெரியவங்களுக்கு முக்கியமான காரணம். ஸோ ஹெப்படைட்டிஸ் பி ஒரு சின்ன ஸ்பெக்ட்ரம் தான். இப்போ வேக்சின் வந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட அதை நாங்கள் பார்க்குறது ரொம்ப குறைஞ்சிருச்சு, ஹெப்படைட்டிஸ் பினால வர லிவர் ஃபெயிலியர். மீதி காரணங்கள்லாம் அப்படியே தான் இருக்குது.